உலக மாற்றம் என்பது சுய மாற்றத்தின் மூலமாகவே நிகழும் என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா பாபா? சுயத்தை பராமரிப்பதன் மூலம் அது சுயநலம் அல்ல. ஆகவே அக்கறை எடுத்துக்கொள்வது என்று தான் சொல்லலாம். என்னில் நான் அக்கறை கொள்வது அது சுயநலம் அல்ல. நான் நிச்சயமாக என்னில் என்னுடைய பௌதீகமான, ஆன்மீகமான, மனோரீதியான, புத்தி ரீதியாக, என்னுடைய உணர்வுகள் ரீதியாக எல்லாவற்றின் ஆரோக்கியத்தையும் நான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அப்பொழுதுதான் நான் சம்பூர்ணமான ஆரோக்கியமாக இருக்கின்றேன் என்று கூற முடியும். நான் ஆரோக்கியமாக இருந்தால் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பேன். எப்படி நான் என்னில் அக்கறை கொள்வது? நான் எதை கற்றிருக்கின்றேன் என்றால் சில யுக்திகளை கையாளுகின்றேன். தாதிமார்ட்டிருந்து தீதிமார்ட்டிருந்து சில யுக்திகளை கையாண்டிருக்கின்றேன். அப்ப ஒரு சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். உங்களுக்கு அது இலகுவாக இருக்கும் நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு. முதலாவது முறை என்னவென்றால், நான் கற்றது சுயமரியாதையை. இந்த வாழ்க்கையில் நாங்கள் எங்களுடைய சுயமரியாதையை பேண வேண்டும். பல சூழ்நிலைகள் வரலாம், சந்தர்ப்பங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். அந்த நேரத்திலே மிக இலகுவாக நாங்கள் எங்களுடைய சுயமரியாதை இழந்து விடுவோம். ஆனால் சுயமரியாதை அதி உயர்ந்த ஒரு உணர்வாகும். அது மிக மேன்மையான, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தூண்டுதலாக அமையும். சுயமரியாதை, சுயத்தை நேசிப்பது, பணிவாக இருப்பது, அதாவது பணிவாக இருக்கிறதுக்கும் முதிர்ச்சிக்கும் இடையிலே ஒரு சமநிலையை பேணுவது, மற்றது மன்னிப்பது, அகநோக்கத்தில் இருப்பது. இந்த 5 விடயங்களையும் நாங்கள் கவனம் செலுத்தினோமானால் நான் என்னை மிக நன்றாக பராமரித்துக் கொள்ள முடியும், அக்கறை காட்ட முடியும். இது எல்லாவற்றையும் டாடி தீதியிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது. இதனை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். ஆகவே நாங்கள் எல்லோரும் ஏதோ ஒரு தூண்டுதலை இதன் மூலம் பெறலாம் இல்லையா? ஓம் சாந்தி.